Welcome to L C Tamil, Learn Commerce in Tamil. இப்போ நாங்கள் தரம் பத்துக்கான வணிகமும் கணக்கீட்டு கல்வியும் பாடத்தில் வந்து Unit four பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் கணக்கீடுன்னு சொன்னால் என்ன, அதே மாதிரி கணக்கீட்டினுடைய நோக்கமும் தேவைப்பாடும், வணிக கொடுக்கல் வாங்கல்கள் நிகழ்வுகள்னு சொன்னால் என்ன அப்படிங்கிறது வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களினூடாக உருவாகக்கூடிய சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, வருமானம், செலவினம் அப்படிங்கிற ஏரியாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் டு நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இது இன்னும் உங்களை போன்ற ஆட்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விளங்கினால் நீங்கள் வந்து இதில் லிங்கை வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள மேலும். ஸோ இன்றைக்கி நாங்கள் பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களினூடாக உருவாகக்கூடிய சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, வருமானம், செலவினங்கள் நான் சொன்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரைட், நான் லாஸ்ட்டாக சொன்ன வீடியோவிலேயே அறிமுகப்படுத்தியிருந்தேன். ஒரு கொடுக்கல் வாங்கல் நடக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கலால் ரெண்டு விளைவு ஏற்படும். அந்த ரெண்டு விளைவும் வந்து இந்த அஞ்சு உருப்படிகளுக்குள்ளே போய் செட் ஆகும். இந்த அஞ்சு உருப்படிகள்னு சொன்னால் இந்த அஞ்சையும் நாங்கள் கணக்கீட்டின் கூறுகள்னு சொல்லுவோம். அப்போ கணக்கீட்டின் கூறுகள் வந்து சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, வருமானம், செலவினங்கள். அப்போ ஒரு கொடுக்கல் வாங்கல் நடந்தால் இந்த அஞ்சுக்குள்ளே போய்த்து எங்கேயாச்சும் செட் ஆகும். எப்படின்னா உதாரணம் சொல்லியிருந்த மண்டைக்கும் உரிமையாளர் வந்து மூலதனம் போடுறாருன்னு வைப்போம். உரிமையாளர் மூலதனம் போடுறாரு. உரிமையாளர் மூலதனம் போடுறதால நிறுவனத்துக்குள்ள காசு வருது. அப்போ காசுங்கிறது ஒரு சொத்து, ரைட்? அந்த காசு எப்படி வந்தது அப்படின்னு தேடணும்னு சொன்னால் உரிமையாளர் போட்டுக்கிறாரு. அப்போ உரிமையாளர் போட்டால் நாங்கள் மூலதனம்னு சொல்லுவோம். அப்போ மூலதனம் உரிமையாண்மைக்கு கீழே வரும். அப்போ சொத்துங்கிற ஒரு உருப்படி உருவாகுது, உரிமையாண்மைங்கிற உருப்படி உருவாகுது. இன்னொரு உதாரணம், வங்கி கடன் எடுக்கிறோம். வங்கி கடன்லையும் வந்து காசு உள்ளுக்கு வருது, ரைட்? அப்போ காசுங்கிற சொத்து ஒன்று உள்ளே வருது. சேம் டைம் அந்த காசு எப்படி வந்ததுன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் கேஸில் வந்து உரிமையாளர் போட்டார், அதால் அதை நாங்கள் மூலதனம்னு சொல்லி உரிமையாண்மைக்கு கீழே கொண்டு வருவோம். இப்போ இந்த வங்கி கடன் எடுத்தது உதாரணம் ஒரு அஞ்சு லட்சம்னு சொன்னால் இந்த அஞ்சு லட்சம் காசு உள்ளுக்கு வருது. ஸோ காசு சொத்து. அந்த அஞ்சு லட்சம் வந்து வங்கி கடன் ஊடாக வந்ததால், வங்கி கடன் அப்படிங்கிறதால அதை வந்து நாங்கள் பொறுப்பாக காட்டுவோம். ஸோ பொறுப்பு ஒன்று உருவாகுது, சொத்து ஒன்று உருவாகுது. ஸோ இப்படி நடக்கிற ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கல்களுமே வந்து இந்த அஞ்சு உருப்படிக்குள்ளே போய்த்து செட் ஆகும். ஸோ அதால தான் கொடுக்கல் வாங்கல்களினூடாக உருவாகக்கூடிய சொத்துக்கள், பொறுப்புகள், வருமானங்கள், செலவினங்கள், உரிமையாண்மை இப்படின்னு நாங்கள் கதைக்கிறோம், ரைட்? ஸோ இப்போ நாங்கள் சொத்துண்டா என்ன, பொறுப்புண்டா என்ன, உரிமைண்டா என்ன, வருமானங்கள்னா என்ன, செலவினங்கள்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடியக்குள்ள உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு ஐடியா ஒன்று வந்துடும், சொத்துக்களை எப்படி அடையாளப்படுத்துறது. ஒரு உருப்படியை பார்த்தா இது வந்து சொத்தா, பொறுப்பா, உரிமையா, வருமானங்களா, செலவினங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் இலகுவாக வந்து அடையாளப்படுத்த போகிறீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், இப்போ முதலாவது நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து சொத்துக்கள். சொத்துக்கள்னு சொன்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரைட், சொத்துக்கள்னு சொன்னால் சிம்பிளான விஷயம். அது வந்து ஒரு மூணு பண்பை வச்சு இது சொத்து அப்படின்னு சொல்லிடலாம். என்ன பண்புன்னு சொன்னால், ஒன்று, கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாக இருக்கணும். கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாக இருக்கணும். அதே மாதிரி வணிகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், நிறுவனத்தில கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். மூணாவது விஷயம், எதிர்கால பொருளாதார நலன்களை தரக்கூடியதாக, உட்பாய்ச்சக்கூடியதாக இருக்கணும். இந்த மூணு பண்பும் நீங்கள் ஏதாச்சும் உருப்படிகள்கிட்ட பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் சொத்துண்டு டிரெக்டாக சொல்லலும். அப்போ சொத்துன்னு சொன்னால் என்னென்னா, கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளினூடாக உருவான, வணிகத்தினால் கட்டுப்படுத்தக்கூடிய, எதிர்கால பொருளாதார நலன்களை உட்பாய்ச்சக்கூடிய அல்லது எதிர்கால பொருளாதார நலன்களை தரக்கூடிய உருப்படிகளை நாங்கள் சொத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ரைட், அப்போ சொத்துக்கள் பற்றி பேசும்போது அப்போ நாங்கள் ஒரு சொத்தை இனம் காணணும். ஒரு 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 உருப்படியை பார்த்து அதை சொத்து அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால் மூணு விஷயங்கள் வந்து இருக்கணும். மூணு விஷயங்கள். ஒன்று, அது வந்து கடந்த கால கொடுக்கல் வாங்கல், கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், வணிகத்தில கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். மூணாவது விஷயம், எதிர்கால பொருளாதார. ஒரு உருப்படியை நாங்கள் வந்து சொத்து அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால் அது வந்து கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாய்க்கணும், வணிகத்தில கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும், எதிர்கால பொருளாதார நலன்களை உட்பாய்ச்சக்கூடியதாக இருக்கணும். ஸோ இந்த பண்புகள் இருந்தால் அதை நாங்கள் சொத்துன்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் சில உருப்படிகள் பார்ப்போம். இந்த உருப்படிகள்கிட்ட இந்த பண்புகள் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். செக் பண்ணி இந்த பண்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் சொத்துக்கள் அடையாளப்படுத்துவோம். ரைட், இப்போ முதலாவது பார்ப்போம். உதாரணமாக கடன்பட்டோர். கடன்பட்டோரை சொத்துக்கள்னு சொல்லலாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரைட், கடன்பட்டோரை நாங்கள் சொத்துன்னு சொல்லலாமா அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், கடன்பட்டோர்கிட்ட நாங்கள் பார்க்க போகிற இந்த மூணு பண்புல முதலாவது பார்ப்போம், இது கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதா அப்படின்னு கேட்டால் எஸ், இது வந்து ஒரு கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானது. கடன் விற்பனை ஒன்று நடந்தது, அதுக்காக அந்த கடன் விற்பனையின் விளைவாக உருவான ஆள் தான் வந்து இந்த கடன் பட்டோர். ஸோ கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானது. ரெண்டாவது விஷயம், நிறுவனத்தில கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தர் நம்மளோட இருப்பை நம்மளோட இருப்பை வந்து என்ன செஞ்சுக்கிறாரு, கடனுக்கு வாங்கிட்டு போய்த்திக்கிறாரு. அதால் உருவானவர் தானே கடன் பட்டோர். அப்போ நமக்கு ஒரு ஆள் கடன் தர இருந்தால் அவர் நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கிறாரா இல்லையா?
ரைட்? இப்போ நாங்கள் இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருந்தா நாங்கள் என்ன செய்வோம்? அவரோட கண்ட்ரோலில் இருப்போம். ரைட்? இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு ஆள் வந்து கடன் வாங்கிட்டு போய்த்திக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த கடன் பட்டோர் அப்படிங்கிறவர் வந்து எங்களுக்கு அந்த கடனை திருப்பி தர வேண்டிய ஒரு ஆள். அப்போ அவர் எங்களை மீட் பண்ணுற டைம் எல்லாம் காண்ற டைம் எல்லாம் இந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளேயும் இருக்கும். அடுத்தது நாங்கள் வேணுமான நேரில் நேரத்தில் வந்து கடனை வந்து அவர் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள தராட்டி நாங்கள் திருப்பி போய் அவர்கிட்ட கேட்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். ஏன்டா அவர் வந்து எங்களுக்கு கடன் தர வேண்டி இருக்குது. அப்போ கடன் தர வேண்டிய ஒரு ஆள் எப்படி இருப்பாருன்னு சொன்னால் நிறுவனத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பார். ரைட்டா? அப்போ வணிக கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது வணிகத்தினால் அந்த உருப்படியை கட்டுப்படுத்த இயலும், அந்த கடன் படுத்தோரை கட் கட்டு கடன் பட்டோரை கட்டுப்படுத்த இயலும் அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் சொத்து அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே கொண்டு வருவோம். ஸோ ரெண்டாவது கண்டிஷனையும் வந்து அது ஃபுல்ஃபில் பண்ணுது. ரைட்? இந்த உருப்படி ரெண்டாவது கண்டிஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணுது. அடுத்தது பார்ப்போம் எதிர்கால பொருளாதார நலன். ஒரு உருப்படி எதிர்கால பொருளாதார நலனையும் தரும்னு சொன்னால் அதை நாங்கள் சொத்துன்னு சொல்லலாம். ரைட்? இப்போ கடன்பட்டோர் எப்படி எதிர்கால பொருளாதார நலனை நிறுவனத்துக்கு தரப்போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கடன்பட்டோர் உருவானது வந்து கடன் விற்பனையின் ஊடாக. கடன்பட்டோர் உருவானது கடன் விற்பனையின் ஊடாக. இந்த கடன் பட்டோர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னா ஃபியூச்சர்ல ஒரு டேட்ல என்ன செய்ய போறாரு, அந்த கடனை திருப்பி தர போறாரு. திருப்பி தரதால நிறுவனத்துக்கு காசு உள்ள வருது. அந்த காசை வச்சு நிறுவனம் என்ன செய்யலும், பொருளாதார நல பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டு ஈடுபட்டு பொருளாதார நலன்களை அடைஞ்சு கொள்ள இயலுமா இல்லையா? அடைஞ்சு கொள்ள இயலும். ரைட்? எதிர்காலத்துல நிறுவனத்துக்குள்ள ஒரு காசு வரப்போகுது, அந்த காசு என்ன செய்ய போகுது, நிறுவனத்துக்கு பொருளாதார நலன்களை கொண்டு வரப்போகுது. ரைட்? அப்ப கடன்பட்டோர் அப்படிங்கிறவங்களை நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா சொத்தாக அடையாளப்படுத்த இயலும். ரைட்? அப்ப கடன்பட்டோர் ஒரு சொத்து. கட்டிடத்தை பார்ப்போம். நிறுவனத்துக்கு சொத்தமா சொந்தமான ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. ரைட்? நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. ரைட்? இந்த கட்டடம் வந்து சொத்தாக அடையாளப்படுத்த இயலுமா அப்படிங்கிறது இப்போ நாங்கள் பார்ப்போம். ரைட்? ரைட். கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதா அப்படின்னு கேட்டால் எஸ், கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் தான் அது உருவாகிக்கும். ரெண்டாவது வணிக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதான்னு கேட்டால் எஸ். இப்போ நம்மளுக்கு சொந்தமான ஒரு கட்டடம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும்? வணிகத்துக்கு சொந்தமான கட்டடம். ரைட்? நம்மளுக்கு சொந்தமான கட்டடம் யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்? எங்கட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அந்த கட்டடத்துல வேற யாராவது வந்து பிஸ்னஸ் செய்யறதுக்கு நாங்கள் அனுமதிப்போமா? இல்லது வேற யாராவது வந்து ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு அதை அபகரிக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி அனுமதிப்போமான்னு கேட்டால் இல்லை. அது எங்கட கண்ட்ரோல்ல இருக்குது, அது எங்கடன்னு சொல்லலாம். ரைட்டா? அப்ப வணிக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. மூணாவது விஷயம் எதிர்கால பொருளாதார நலன். இப்ப அந்த கட்டடத்தை வந்து ஒண்ணு நாங்க என்ன செய்யலாம், நாங்க எங்கட வியாபார நடவடிக்கைகளுக்காக பயன் பயன்படுத்தி பொருளாதார நலன்களை அடைஞ்சு கொள்ள இயலும் ஒண்ணு.
இல்லைன்னா அந்த கட்டிடத்தை என்ன செய்யலும்? வாடகைக்கு கொடுக்கலும். இன்னொருத்தர்கிட்ட வாடகை கொடுத்து அதன் மூலமாக நிறுவனத்துக்கு ஒரு வருமானம் வரும், பொருளாதார நலன் ஒன்று வரும். அப்ப கட்டடம் இந்த மூணு கண்டிஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணுது, இந்த மூணு பண்பையும் வந்து கொண்டிருக்கு. அப்ப கட்டடத்தை நாங்க சொத்துக்கள் அப்படின்னு அடையாளப்படுத்த இயலுமா இயலாதா? அடையாளப்படுத்தலாம். மூணாவது ஒரு உதாரணம் பார்ப்போம், வங்கி கடன். வங்கி கடனை சொத்தாக அடையாளப்படுத்த இயலுமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரைட். கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதா அப்படின்னு கேட்டா எஸ், வங்கி கடன் வந்து கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால தான் உருவாகி இருக்கு. ரெண்டாவது பார்க்க போறோம் வணிக கட்டுப்பாடு. இப்ப வணிகம் வந்து வங்கி கடன் எடுத்துக்குது. ரைட். வணிகம் என்ன செஞ்சுக்குது? கடன் எடுத்துக்குது வங்கியில போய். இப்ப நாங்க அவங்களோட கண்ட்ரோல் வைப்போமா, அவங்க எங்கட கண்ட்ரோல் வைப்பாங்களா அப்படின்னு கேட்டா நாங்க தான் அவங்களோட கண்ட்ரோல் வைப்போம். ஏன்? நாங்க தான் கடன் எடுத்துக்கிறோம். அப்ப வணிகத்துல கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த வங்கி கடன் நீக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அப்ப ரெண்டாவது கண்டிஷன் வந்து செட் ஆகல. ரைட். மூணாவது பார்ப்போம், எதிர்கால பொருளாதார நலன். ரைட். இப்ப இந்த வங்கி கடனால எதிர்கால பொருளாதார நலன் கிடைக்குமான்னு கேட்டா இல்ல. இந்த வங்கி கடனை தீர்க்கும் போது எதிர்கால பொருளாதார நலன் வெளியே தான் போகும், உள்ளுக்கு வராது. அப்படின்னு சொன்னா இந்த வங்கி கடனை நாங்க என்ன செய்யலாது? ஒரு சொத்தொன்றாக சொத்து அப்படின்னு சொல்ல இயலாது. வங்கி கடனை சொத்து அப்படின்னு அடையாளப்படுத்த இயலாது. அப்ப இந்த உதாரணங்களினூடாக இப்ப உங்களுக்கு பேசிக்கான ஒரு ஐடியா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சொத்துக்கள்னு சொன்னா என்ன? கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானது, வணிகத்தில கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது, எதிர்காலத்துல பொருளாதார நலன்களை கொண்டு வரக்கூடியது. இதை வந்து நாங்க சொத்துக்கள்னு சொல்லுவோம். அப்போ ஒரு உருப்படியை பார்த்தா இந்த மூணு பண்பையும் உங்களுக்கு பார்க்க இயலும் அப்படின்னு சொன்னா நீங்க அதை சொத்துன்னு சொல்லலாம். இப்ப காசு எடுத்துக்கிட்டா காசுல அந்த மூணு பண்புகளையும் பார்க்க இயலும். இப்போ இருப்புகள் எடுங்க. இருப்புகள்னு சொன்னா நாங்க மீள் விற்பனைக்காக வாங்கி வச்சுக்கிறது, இதை தான் வந்து இருப்புகள்னு சொல்லுவோம். ரைட். மீள் விற்பனைக்காக வாங்கி வச்சுக்கிறத இருப்புகள்னு சொல்லுவோம். அது இன்னும் விற்பனையாகாம இருக்குது. ரைட். இப்ப இந்த இருப்பு வந்து இந்த மூணு கண்டிஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணுதா அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ இருப்பை வந்து கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால தான் உருவாக்கிக்குமா அப்படின்னு கேட்டால் எஸ், அதை நாங்கள் ஒரு கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வால தான் அது உள்ளுக்கு வந்திருக்கும். ரைட். ஒன்று. ரெண்டாவது விஷயம், நிறுவன கட்டுப்பாட்டுக்குள்ளே ஆகிக்குது. எஸ், நாங்கள் மீள் விற்பனைக்காக வாங்கி வச்சுக்கிறது வந்து எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ நிறுவனத்தில் கட்டுப்பாட்டில் இருக்குது. ரெண்டாவது விஷயம். மூணாவது, எதிர்கால பொருளாதார உட்பாச்சுமா அப்படின்னு கேட்டால் எஸ், உட்பாச்சும். நாங்கள் இந்த இருப்பை வந்து என்ன செய்ய போகிறோம்? ப்ராஃபிட் ஒன்று வச்சு விற்க போகிறோம். விற்கிறதால நிறுவனத்துக்கு ஒரு பொருளாதார நலன் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் இருப்பை நாங்கள் என்ன செய்யலாம்? ஒரு சொத்தொன்றாக அடையாளப்படுத்த இயலும். ஸோ இவ்வளோ தான் வந்து சொத்துண்டா என்ன அப்படிங்கிறதும் சொத்துக்கான விளக்கமும். ஸோ யாதாயினும் ஒரு உருப்படி ஒன்று சொத்தொன்றாக கணக்கறிக்கைகளில் வெளிப்படுத்தப்படணும் அப்படின்னு சொன்னால் இந்த நிபந்தனைகள் வந்து பூர்த்தி செய்யப்படணும். ஒன்று, அதோட கிரயம் அல்லது பெருமானத்தை, ஒரு சொத்துட கிரயம் அல்லது பெருமானத்தை நம்பகரமான முறையில் அளவிடக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் அதை நாங்கள் சொத்தாக கணக்கறிக்கையில் வெளிப்படுத்த இயலும். ரெண்டாவது, அந்த உருப்படியில இருந்து எதிர்கால பொருளாதார நலன்கள் வந்து உட்பாய்ச்சக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனைகளும் இருந்தால் நாங்கள் அந்த உருப்படியை கணக்கறிக்கையில் சொத்தாக காட்ட இயலும். ரைட். ஒன்று, அதில் கிரயம் அல்லது பெருமானத்தை நம்பகரமான முறையில் அளவிடக்கூடியதாக இருக்கணும். ஒரு உருப்படியை பார்த்து இது இவ்வளோ தான், இவ்வளோ இதில் பெருமதி அப்படிங்கிறத வந்து நம்பகரமான முறையில் அளவிடக்கூடியதாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், அதை வந்து அதிலிருந்து எதிர்கால பொருளாதார நலன் உட்பாய்ச்சப்படணும். எதிர்கால பொருளாதார நலன் எப்படி வரும்னு சொல்லி நாங்கள் ஒன்று ரெண்டு உதாரணத்தினூடாக பார்த்தோம். இப்போ ஒரு இருப்பு இருக்குதுன்னு சொன்னால் அந்த இருப்பை விற்கிறதால நம்மளுக்கு வந்து லாபம் உழைக்கிறோம். அந்த லாபம் வந்து எதிர்காலத்தில் கிடைக்க போகிற ஒரு பொருளாதார நலன். அதே மாதிரி அப்போ நாங்கள் இருப்பை வந்து ஒரு சொத்தொண்டாக கணக்கறிக்கையில் காட்ட இயலும். ரைட். இப்போ ஒரு கட்டடம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த கட்டடத்தை நாங்கள் வந்து வாடகைக்கு கொடுத்து பொருளாதார நலன்களை அனுபவிக்க இயலும். அல்லது அந்த கட்டடத்தை வந்து நாங்கள் நிறுவனத்தில பாவனைக்காக பயன்படுத்தி அதனூடாக என்ன செய்யலும், பொருளாதார நலன்களை அனுபவிக்க இயலும். ஸோ இதுதான் வந்து பொருளாதார நலன்கள். ஸோ ஓவராலாக பார்க்க போனோம்னு சொன்னால் ஒரு சொத்துக்கு வந்து மூணு பண்புகளுக்கும் அந்த மூணு பண்புகளை நான் ஏற்கனவே கதைச்சாச்சு. ஒன்று, க கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாய்க்கும், நிறுவனத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும், எதிர்கால பொருளாதார நலன்களை உட்பாய்ச்சக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மூணு பண்புகளும் இருந்தால் அதை நாங்கள் சொத்துக்கள்னு அடையாளப்படுத்துவோம் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ ஒரு சொத்தை எப்படி நாங்கள் அடையாளப்படுத்துறது அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ கம்ப்ளீட். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு உருப்படியை பார்த்தா இதை நாங்கள் சொத்துன்னு சொல்ல இயலுமா இயலாதா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ளே நாங்கள் இப்போ வந்துட்டோம். ரைட். ஸோ இப்போ நாங்கள் சொத்துக்கு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு சொல்ல இயலும். சொத்துக்கு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் காசு ஒரு சொத்துன்னு சொல்லுவோம், கட்டடத்தை சொத்துன்னு சொல்லுவோம், பெற வேண்டிய வாடகையை ஒரு சொத்துன்னு சொல்லுவோம், அதே மாதிரி இருப்புகளை சொத்துன்னு சொல்லுவோம். அப்போ இப்படி நாங்கள் உருப்படிகளை பார்த்து இதில் சொத்தா இல்லையா அப்படிங்கிறத மாதிரி எங்களால் இப்போ சொல்ல இயலும். ரைட். ஸோ இப்போ சொத்துக்களை வந்து நாங்கள் ரெண்டு வகைப்படுத்த இயலும். ரைட். சொத்துக்களை ரெண்டு வகைப்படுத்த இயலும். எப்படி ரெண்டு வகைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால், ஒன்று நடைமுறை சொத்துன்னு சொல்கிறது, அடுத்தது நடைமுறை அல்லாத சொத்துன்னு சொல்கிறது. ஒன்று நடைமுறை சொத்து, அடுத்தது நடைமுறை அல்லாத சொத்து. சொத்து அதாவது ஒரு பன்னெண்டு மாதத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ள சேஞ்ச் ஆகிறது எல்லாமே வந்து நடைமுறை சொத்து. ரைட். ஒரு வருஷத்துக்குள்ள சேஞ்ச் ஆகும்னு சொன்னால் நடைமுறை சொத்து. ரைட். ஒரு வருஷத்துக்கு மேலே சேஞ்ச் ஆகாம இருக்குது. ரைட்டா? ஒரு வருஷத்துக்குள்ள சேஞ்ச் ஆகும்னா நடைமுறை, ஒரு வருஷத்துக்கு மேலே சேஞ்ச் ஆகாம இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது நடைமுறை அல்லாத சொத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஒரு உருப்படியை பார்த்து ஒரு சொத்தை பார்த்து இது நடைமுறையா நடைமுறை அல்லாதா அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ரைட். பார்ப்போம் எப்படின்ட்டு. காசை எடுக்கிறோம். ரைட். காசை எடுப்போம். காசு காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றில் நாலு லட்சம் இருக்குதுன்னு வைங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றில் இருக்கிற நாலு லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்படியே இருக்குமா? அந்த நாலு லட்சத்துல மீதி அப்படியே இருக்குமா நிறுவனத்தில் அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் இல்லை, அந்த மீதி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ரைட்? நாங்கள் விற்பனை செய்வோம், கொள்வனவு செய்வோம், கடன் கொடுப்போம், கடன் எடுப்போம். ஸோ அந்த மீதி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளுக்கு அது மாறுதா இல்லையா அப்படின்னு கேட்டால் மாறுது. அப்போ காசு ஒரு நடைமுறை சொத்து. ரைட்? கடன் பட்டோர் எடுத்துக்கொள்வோம். மார்ச்சில் மார்ச் மாத இறுதியில், ரைட், மார்ச் முப்பத்தொன்னுல கடன் பட்டோர் மீதி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்குது. இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அடுத்த மார்ச் வரைக்கும் அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் இல்லை. ரைட்? கடன் பட்டோர் என்ன செய்வாங்க? காசை தருவாங்க, திருப்ப வந்து கடனுக்கு பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. அப்போ கடன் பட்டோரோட மீதி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ கடன் பட்டோர் ஒரு நடைமுறை சொத்து. ஏன்டா ஒரு வருஷத்துக்குள்ளுக்கு அது மாறுது. இருப்புகள் எடுப்போம். இருப்புகள் பிப்ரவரியில் இவ்வளோ இருக்குது, அடுத்த பிப்ரவரி வரைக்கும் அது அப்படியே இருக்குமா அந்த இருப்பிட பெருமானம் அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் இல்லை. ரைட்? அது மாறும். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளுக்கு இருப்புகளோட மீதி வந்து என்ன செய்யும்? மாறிக்கிட்டு இருக்கும். நாங்கள் விற்பனை செய்வோம், கொள்வனவு செய்வோம், அப்போ மீதி வந்து மாறிக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளுக்கு இது மாறுது அப்படிங்கிறதால இதை நாங்கள் என்ன செய்யணும்? நடைமுறை சொத்து அப்படின்னு வகைப்படுத்துவோம். ஒரு வருஷத்துக்குள்ளே மாறுது, அதாவது மீள் விற்பனை செய்கிறதுனூடாகவோ நாங்கள் பணமாக்குறது பணமாக்கி கொள்ள முடியுமாய்க்கிற சொத்துக்களை வந்து நாங்கள் என்ன செய்யணும் வந்து நடைமுறை சொத்து அப்படின்ட்டு சொல்லலாம். ரைட்? ஒரு வருஷத்துக்குள்ளே மாறும் அப்படின்னு சொன்னால் அது நடைமுறை சொத்து. சில சொத்துக்கள் எடுத்து பாருங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே அதில் மீதி அப்படியே இருக்கும். உதாரணமாக கட்டடம். ரைட்டா? கட்டடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்றில் ஒரு மீதி ஒன்று இருக்குது. ரைட்டா? நாற்பது லட்சம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்த நாற்பது லட்சம் அப்படி தான், அதில் பெருமதி அதை தான் அதை தான் சொல்ல போகிறோம். ரைட்டா? அதே மாதிரி இயந்திரங்கள் இருக்குது நிறுவனத்தில், வாகனங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். ரைட்டா? ஒரு வருஷத்துக்குள்ளுக்கு மாறாது அதில் பெருமதி அப்படிங்கிறதால இந்த சொத்துக்களை வந்து நீண்ட கால சொத்துக்கள், ரைட்டா, நடைமுறை அல்லாத சொத்துக்கள் அப்படின்னு வகைப்படுத்துவோம். ரைட்? அப்போ இப்படி இப்போ எங்களுக்கு சொத்துக்கள்னா என்னங்கிறது தெரியும். அந்த சொத்துக்களை நடைமுறை சொத்துன்னு எப்படி வகைப்படுத்துகிறோம், நடைமுறை அல்லாத சொத்து எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத ஈஸியாக விளங்கி கொண்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அப்போ நடைமுறை சொத்துக்கு உதாரணங்கள் சொல்லணும்னு சொன்னால் நாங்கள் இருப்புகளை சொல்லலாம், கடன் பட்டோரை சொல்லலாம், காசு சொல்லலாம். ரைட்? இப்படி நாங்கள் பார்த்து சொல்லலாம். ரைட்? இதே மாதிரி நடைமுறை அல்லாத சொத்துக்கு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் கட்டடங்கள் சொல்லலும், வாகனங்கள், இயந்திரங்கள் இப்படின்னு சொல்லலும். ரைட்? இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பொறுப்புகள்.
ரைட். இப்போ நாங்கள் பொறுப்புகள்டா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நாங்கள் பொறுப்புகள் சொன்னால் என்னன்னு பார்ப்போம். பொறுப்புகள்னு சொன்னால் கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளினூடாக நிறுவனம் செலுத்த வேண்டியது எல்லாமே வந்து பொறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ரைட். ஸோ இப்போ நாங்கள் பொறுப்புண்டா என்ன, ஒரு உருப்படியை பார்த்து இதை நாங்கள் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால் அது என்னென்ன பண்புகளை கொண்டதாய்க்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று, கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதாய்க்கணும் அது. ரைட்டா? ரெண்டாவது விஷயம், அது நிறுவனத்துக்கு ஒரு கடப்பாடாக இருக்கணும், நிறுவனத்துக்கு ஒரு கடப்பாடு. மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பொறுப்பை தீர்க்கும் போது நிறுவனத்தில் உள்ள அதாவது எதிர்கால பொருளாதார நலன்களை உட்பாய்ச்சக்கூடிய ஒரு சொத்தொன்று என்ன செய்யும், வெளியே போகும். நிறுவனத்தில் எதிர்கால பொருளாதார நலனை கொண்டு வரக்கூடிய ஒரு சொத்துல வந்து வெளிப்பாய்ச்சலை ஏற்படுத்தும், அதாவது பொருளாதார நலன் வந்து வெளியே போகும். ரைட்டா? அப்ப இந்த மூணு பண்புகளும் இருக்கும் அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் பொறுப்புகள் அப்படின்னு ஈஸியாக வகைப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ ஒரு உருப்படியை நாங்கள் பொறுப்புகள்னு சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் ஒரு உருப்படியை பொறுப்புகள்னு சொல்லணும்னு சொன்னால், ஒரு உருப்படியை நாங்கள் பொறுப்புகள்னு சொல்லணும்னு சொன்னால் முதலாவது அது கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வொன்றினூடாக உருவானதாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நிறுவனத்துக்கு வணிகத்துக்கு அது ஒரு கடப்பாடு, அதாவது அது வந்து ஒரு நிகழ்கால கடப்பாடாக இருக்கும். நிறுவனத்துக்கு அது ஒரு நிகழ்கால கடப்பாடாக இருக்கும். மூணாவது விஷயம், பொருளாதார நலன்களில் பொருளாதார நலன்களை தரக்கூடிய சொத்துக்களில் வெளிப்பாய்ச்சலை ஏற்படுத்தும். ரைட்டா? இந்த மூணு பண்புகளும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ நாங்கள் சில உருப்படிகளை பார்ப்போம். இந்த உருப்படிகளில் இந்த மூணு பண்புகளும் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அப்படி இருந்தால் அதை நாங்கள் பொறுப்புகள்னு சொல்லுவோம், இல்லாட்டி அதை நாங்கள் பொறுப்புகள்னு சொல்ல இயலாது. ரைட். இப்போ பார்ப்போம், கடன் கொடுத்தோர் உதாரணம். கடன் கொடுத்தோர், இந்த கடன் கொடுத்தோர்ல இந்த மூணு பண்புகளும் செட் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் உருவானதா அப்படின்னு கேட்டால் எஸ், கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளால் தான் இது உருவாகிக்குது. நிறுவனத்தில கடப்பாடா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்ப்போம், நாங்கள் ஒருத்தர்கிட்ட கடன் எடுத்துக்கிறோம். இந்த கடன் நம்மளுக்கு கடப்பாடா இல்லையா, நமக்கு போ நம்ம நம்ம அதை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துதா இல்லையா, இது நாங்கள் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா, திருப்பி கொடுக்கணும். அப்போ கடன் கொடுத்தோர் நிறுவனத்துக்கு ஒரு கடப்பாடு. நாங்கள் ஒருத்தர்கிட்ட கடன் எடுத்தா யார்கிட்டையுமே ஒரு விஷயம் கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் அது கடப்பாடு. யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கடப்பாடு. அப்போ கடன் கொடுத்தோர் அப்படிங்கிறவங்க எங்களுக்கு கடனுக்கு இருப்புகளை தந்தாளுக்கு, அப்போ இவங்களுக்கு நாங்கள் திருப்பி கொடுக்கணும், அந்த கடனை காசு திருப்பி கொடுக்கணும். அப்போ அது வந்து நிறுவனத்துக்கு ஒரு கடப்பாடு. ரெண்டாவது பண்பு ஓகே. மூணாவது பண்பு பாருங்க, பொருளாதார நலன்களை தரக்கூடிய ஒரு சொத்து வெளிப்பாய்ச்சப்படும். எப்படின்னு சொன்னா இந்த கடனை நாங்கள் என்ன செய்ய போறோம், திருப்பி கொடுக்க போறோம்.
ரைட்டா? இவர் இவர்கிட்ட இருந்து எடுத்த கடனை திருப்பி கொடுக்க போகிறோம். திருப்பி கொடுக்கும்போது எங்கள்கிட்ட இருந்து என்ன செய்ய போகுது? உதாரணமாக காசை கொடுக்குறோன்னு வைங்க. இப்போ கடன் கொடுத்தவருக்கு காசை தான் கொடுப்போம், ரைட்டா? இருப்போகிற கடனுக்கு எடுத்தவங்களுக்கு காசை கொடுக்குறோம். காசை கொடுத்தா காசு என்ன செய்யுது? வெளியே போகுது. இந்த காசு வெளியே போகாமல் நம்மள்ட்ட இருந்தா அது எதிர்காலத்தில் பொருளாதார நலன் உள்ளுக்கு கொண்டு வருமா இல்லையா? கொண்டு வரும். அப்ப எதிர்கால பொருளாதார நலன் நலனை தரக்கூடிய ஒரு சொத்தொன்னு என்ன செய்யுது? இந்த பொறுப்பு வந்து தீர்ப்பணம் செய்யப்படும் போது வெளியே போகுது, வெளிப்பாய்ச்சலை ஏற்படுத்துது. அப்ப எங்கள்கிட்ட இருக்கிற சொத்து வெளியே போகுது இந்த பொறுப்பு தீர்க்கப்படும் போது, ரைட்டா? அப்ப இந்த மூணு பண்புகளும் இருக்கும்னு சொன்னா அதை நாங்க பொறுப்புன்னு வகைப்படுத்துவோம். இப்ப இன்னொரு உதாரணம் பார்ப்போம், வங்கி கடன், ரைட்டா? இப்போ நாங்கள் வங்கியில கடன் எடுக்கிறோம். அப்போ இது வந்து ஒரு கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வால் உருவா உருவானதாக்கிது. ரெண்டாவது நிறுவனத்துக்கு கட்டுப்பாடு. நாங்கள் வங்கியில கடன் எடுத்துக்கிறோம், அந்த கடனை நாங்கள் திருப்பி கொடுக்கும் வரைக்கும் அது எங்களுக்கு ஒரு கடப்பாடாய்க்கும், ரைட்டா? இது நிறுவனத்தில் நிகழ்கால கடப்பாடு, அதாவது அதை நாங்கள் திருப்பி கொடுக்கும் வரைக்கும் அது எங்களுக்கு ஒரு கடப்பாடாக இருக்கும். அப்போ ரெண்டாவது விஷயம் பண்பு வந்து கம்ப்ளீட். மூணாவது பார்ப்போம், இதை நாங்கள் தீர்ப்பணம் செய்ய